வணக்கம் வள்ளுவரே, இந்த உலகத்தில் பின்பற்ற வேண்டிய நல்ல ஒழுக்க வழி, நல் ஒழுக்க நெறி அப்படின்னு எதை சொல்லலாம்? அதுவா அப்பனே, வாழ்க்கைக்கு நல்ல ஒழுக்கம், நல்ல நெறி, நல்ல வழி அப்படின்னு எதை சொல்லலாம்னா, எந்த ஒரு உயிரையும் கொல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை நெறியே உன்னதமான ஒழுக்கமான வழியாகும். அதைத்தான் நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறின்னு கொல்லாமை அதிகாரத்தில் 324வது குறளாக சொல்லி வச்சேன். அபாரம் வள்ளுவரே, நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய நல் ஒழுக்கம், நல்ல நெறி, நல்ல வழி எதுன்னா எந்த ஒரு உயிரையும் கொல்லாமல் இருக்கும் உயர்ந்த நெறியே ஆகும்னு எங்கள் மனசில் படுற மாதிரி அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.